இன்றைய தலைமுறை சிக்கியிருக்கும் வலை சமூக வலைத்தளம், social media. சாத்தான் அதை ஆயுதமாக பயன்படுத்துகிறான். இந்த நாடகம் தானியேல் என்கிற ஒரு சராசரி இளைஞனின் வாழ்க்கையை சொல்லுகிறது. அதிகாலையில் தானியேல் வேதம் வாசித்து ஜெபிக்கிற வேளையில்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று நீ சொல்லியிருக்கிறீர். ஆதலால் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி நடக்கவும் உம் வார்த்தைக்கு கீழ்ப்படிவும் எனக்கு பலன் தாங்க. ஆமேன். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டைகளில் கொண்டு போய் விடுகிறார்.
இவ என்ன ஜபத்தோட முடிச்சிருவான்னு பார்த்தா வேதத்தை கையில எடுக்கிறான். வேதம் வேதம் வேண்டாம். இன்ஸ்டா உன்னோட வேலை என்னன்னா அவனை ரீல்ஸ்ல பார்க்க வை, லைக்ஸ் வாங்க வைக்கணும். இன்ஸ்டால அவனை ட்ரெண்டா மாத்தி அவனை உனக்குள்ள அடிமையாக்கு. போ.
Okay master.
அடுத்து யூடியூப்.
நீங்க கவலைப்படாதீங்க மாஸ்டர், நான் அவனை யூடியூப்ல சிக்க வைக்கிறேன். இன்னொரு வீடியோ இன்னொரு வீடியோன்னு அவனை ஃபுல்லா டைம் வேஸ்ட் பண்ண வைக்கிறேன்.
அடுத்து கேமிங், நீ வா.
நான் அவனோட இரவு தூக்கத்தை கொள்ளையடிப்பேன். அவனை தலை குனிஞ்சு கீழே பைபிள் படிக்க விடாம நான் என்னையே பார்க்க வைப்பேன்.
அடுத்து வாட்ஸ்அப், உன்னோட வேலை என்ன?
நான் அவன் மனசுல பெருமையை வர வைக்கிறேன். டெய்லி நடக்கிற எல்லாத்தையும் ஸ்டேட்டஸ் போட வைக்கிறேன். மால் போனா ஸ்டேட்டஸ், ஃப்ரெண்டோட status, dress status, status status. Social media தான் அவன் வாழ்க்கைன்னு நான் அவனை நம்ப வைக்கிறேன்.
இது மட்டும் போதாது, நம்ம கிட்ட இருக்கிற ஒருத்தனை அவனுக்கு உயிர் நண்பனா மாத்து. அவனுக்கே தெரியாம அவனை உலகத்துக்கு அடிமையாக்கு. போங்க போங்க, அவனை அடிமையா மாத்துங்க. அடிமை அடிமை, செல்லுங்கள் செல்லுங்கள், தானியேலை அடிமையாக்குங்கள்.
உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு, உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு, உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு, உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு, என் ஏசையா.
என்ன இவன் இந்த பாட்டை கேட்டுட்டு இருக்கான்?
அல்லேலூயா.
விடக்கூடாது. இந்தா இந்த ரீல்ஸ பாரு, பாரு, நல்லா பாரு, நல்லா பாரு.
இது நல்லா இருக்கே, இதே மாதிரி நம்மளும் போடுறோம், ட்ரெண்டா வரும், செம்மையா இருக்கே.
சக்சஸ்.
ஆ, இந்த மாதிரிதான் சம்பாதிக்கிறாங்களா?
என்ன டேனியல், பைபிள் படிக்கலையா?
இல்லைம்மா, கொஞ்சம் டயர்டாக இருக்கு, நான் அப்புறம் படிக்கிறேன்.
என்னாச்சுப்பா, ஃபீவரா என்ன?
இல்லை இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அப்புறம் படிக்கிறேன்.
சரி ஓகே, ஈவினிங் சர்ச்சுக்கு போகணும், ஞாபகம் இருக்கா?
ஆ இருக்குமா.
நாளைக்கு சண்டே சர்வீஸ் இருக்கு, ஸோ சர்ச்சை ரெடி பண்ணணும், சரியா?
ஆ சரிம்மா சரிம்மா
மறந்துடாத, ஓகே? கொஞ்ச நேரம் இருக்குல்ல, நீ பைபிளை படிச்சுட்டு நல்லா ரெஸ்ட் எடு, சரியா? அப்பதான் நல்லா தூக்க முடியும், ஓகேவா?
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
அவ சொல்ற பேச்சே கேட்காத. அவ சொல்ற பேச்ச கேட்காத. யூடியூப் பாரு.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்துரு.
சக்சஸ்.
டேனியல், டேனியல்,
ரோட்டு கடை ரோட்டு கடை குருமா திரும்பி.
ஆ சொல்லுங்கப்பா.
எப்ப எப்ப பார்த்தாலும் கையில மொபைல் தானாப்பா?
இல்லைப்பா, கொஞ்ச நேரம் தான் போர் அடிச்சுட்டு.
அப்பா உனக்காக நீ கேட்ட வாட்ச் வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தா பாருப்பா.
தேங்க்யூப்பா, இதை தான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
ஸ்டேட்டஸ் போடு, ஸ்டேட்டஸ் போடு, ஸ்டேட்டஸ் போடு, ஸ்டேட்டஸ் போடு, ஸ்டேட்டஸ் போடு.
இது முதல்ல ஸ்டேட்டஸ் போட்டு தான்ப்பா மறு வேலை.
வாங்கி கொடுத்த உடனே ஸ்டேட்டஸ் போடணுமாப்பா?
ஆமாப்பா, எத்தனை நாள் ஆச்சு நான் கேட்டு, நீங்கள் இப்போதான் வாங்கி கொடுத்துருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காமிக்க வேணாமா? முதல்ல ஸ்டேட்டஸ் போடுறேன், அப்புறம் தான் எல்லாருமே என்னதான் பார்க்கணும் இன்னைக்கு.
அதை விடுப்பா, சர்ச்சை ரெடி பண்ண போகணும்ல, கிளம்பு சீக்கிரமா.
சரிப்பா.
டேனியல், பெற்றோரை மதிக்காதவன் ஆசீர்வாதத்தை காண மாட்டான்.
அவர் கிடக்குறாரு. மொதல் நம்ம ஸ்டேட்டஸை போடுறோம், அப்புறம் தான் இன்னைக்கு நம்ம தான் வாட்ஸ்அப்லேயே ட்ரெண்ட் ஆகிறோம் பயங்கரமாக. ஃப்ரெண்ட்ஸ் தான் நம்ம கால் பண்ணி கேட்கணும். போடு, இதுதான் ஸ்டேட்டஸ் இன்னைக்கு. செம்மையாக இருக்குல்ல வாட்சு?
சக்சஸ்.
ஆ அட்டகாசமாக இருக்கு. இப்படி ஒரு கிளிக் எடுப்போம், இப்படி ஒன்று எடுப்போம், இப்படி ஒன்று எடுப்போம். போடு.
டனி,
ஏ வாய்மான், ஏ வாட்ச்னா ரெண்டு பேரும் ஒன்றா வரீங்க. ஆ இன்னைக்கு ஒரே ஜாலி தான் இப்போ நம்மளுக்கு. உட்காரு உட்காருங்க.
பாஸ்டர் சர்ச்சை க்ளீன் பண்ண சொன்னார். அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் சொல்லிட்டேன், கூட்டிட்டு போக சொன்னாங்க.
இல்லை இமான்.
இவன் வேற சர்ச்சு கிளீனிங் அது இதுன்னு. நம்ம சொன்னோம்ல, வாடா அந்த ஷார்ட் ஃபிலிம் பார்க்கலாம்.
ஆமாம்மா இமான், நான் அந்த ஷார்ட் ஃபிலிம் நானும் பார்த்தேன், ரிவ்யூஸ்லாம் செம்மையா இருந்தது. வா, இன்னும் எவ்வளோ டைம் இருக்கு க்ளீன் பண்றதுக்கு? இதை முடிச்சுட்டு ஒன்றா போலாம். வா, கிட்ட வா, கிட்ட வா,
ஐயோ நான் வரலப்பா, பாஸ்டர் கூப்பிட்டுருக்கார், சர்ச்சை க்ளீன் பண்ண போகணும். ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ. பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். இப்படி சொல்லுது வசனம், பார்த்துக்கோ.
அவன் கிடக்குறான்டா, வாரம் வாரம் தானே சர்ச்சைக்கு போற, இந்த ஒரு வாரம் போடலாம் ஒன்றும் இல்லை, வா நம்ம ஷார்ட் ஃபிலிம் பார்த்துட்டு ஃப்ரீ ஃபயர் ஆடலாம்.
வா ஆடலாம். போடு போடு.
விளையாடிவிட்டு தானியேல் உறங்க நேரமாகி விடுகிறது. சபைக்கு பெற்றோர் கூப்பிடுவதை கூட கேட்காமல் தூங்கிவிடுகிறான். ஞாயிறு சபை முடிந்த பின்பு தானியேலின் வீட்டில்.
டேனியல், உன்னை நான் சர்ச்சுக்கு வர சொல்லிட்டு போனேன், ஆனா நீ வரவே இல்லை. நான் உன்னை எவ்வளவு நேரம் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் தெரியுமா? ஏன் வரல?
இல்லைம்மா, கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன், நிறைய ஒர்க் இருந்தது, அதான் வர முடியல. கண்டிப்பாக அடுத்த வாரம் வரேன்.
இது சரியில்லை டேனியல். ஓய்வு நாள பரிசுத்தமா ஆசரிக்கணும், அதானே பைபிள் சொல்லுது. இது உனக்கு தெரியாதா என்ன?
அம்மா, நீ எந்த காலத்தில் இருக்கீங்க? நீங்க எல்லாம் பாருங்க, ஃபுல்லாக ரீல்ஸில் ட்ரெண்ட் ஆகுறான், யூடியூப்ல ஃபுல்லாக பண்ணி காசு சம்பாதிக்கிறான். இதுதான் நான் ஃபாலோ பண்ண போறேன். என் ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு மட்டும் நீங்க பாருங்க.
தப்பு பண்ற தம்பி, நீ ஃபாலோ பண்ண வேண்டியது இன்ஸ்டா ரீல்ஸ் எல்லாம் இல்ல, பைபிள்ல இருக்க வார்த்தையை தான். ஆண்டவரோட இருக்கிற ரிலேஷன்ஷிப் தான் முக்கியம், அதுவும் இந்த ஏஜ்ல. இதை நீ மறந்துட்டேன்னா அப்புறம் நீ தான் கஷ்டப்படுவ. தனியா உட்காந்து நீயே உன்னை நிதானிச்சு பாரு. அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
சார், நம்ம அம்மா சொல்றத கேட்டிருக்கணுமோ? அவங்க பேச்சை கேட்டு நம்மளும் அந்த சர்ச்சுக்கு போயிருக்கோம். இன்னைக்கு ஓய்வு நாள் வேற, அதை வேற நம்ம மறந்துட்டோம். இனிமேல் இருக்க எல்லா ஓய்வு நாளும் கண்டிப்பா நம்ம சர்ச்சுக்கு போறோம், அவர் வார்த்தையை கண்டிப்பா நம்ம பின்பற்றுறோம். இந்த ஃபோன் தான் நம்மளுக்கு ரொம்ப தொல்லை பண்ணுது. இது முதல்ல நம்ம கையில இருக்கக்கூடாது, தூக்கி போடும். போ.
இவன் என்ன யோசிக்கிறான்? இவனை யோசிக்கலாம் விடக்கூடாது.
என்ன சவுண்ட் வந்துட்டே இருக்கு? ஓ, ரீல்ஸா? நம்ம ஜோசப் ஆ ஏதான் டைமு கரெக்டாக அமைச்சிருப்பான். நல்லா இருக்கே. அவனை கூப்பிடுறோம், நம்ம சேர்ந்து போய் சேர்ந்து இந்த ரீல்ஸை போடுறோம், ட்ரெண்ட் ஆகுறோம். ஆ நல்லா இருக்கே.
இந்தா உன்னை பாவத்துக்கு அடிமையாக்கிட்டோம்.
சரி, கொஞ்ச நேரம் கேம் ஆடுவோம், போர் அடிக்குது. ஜோசப் அவனை புறா சுர்றா அவனை. சரி,
நீ நீ யாருக்குமே கீழ்ப்படிய மாட்ட.
கொஞ்ச நேரம் இருந்து பார்ப்போம்.
இந்தா கீழ்ப்படியாமை.
ஜெயிக்கிறோம் நம்ம தான் இன்னைக்கு ஃப்ரீ ஃபயர்ல, நம்ம தான் இந்த கேமை வின் பண்ணோம். அங்க போ, அங்க ஓடுறான் பாரு, புடி அவனை புடி, ஆடு,
பெருமைப்படுறவங்களை உங்க கர்த்தரே எதிர்த்து நிக்கிறாரு. இனிமே உனக்கு உதவி செய்ய யாரும் வரமாட்டாங்க.
போடு போடு.
இந்தா வச்சுக்கோ.
நம்ம தான் இனிமேல் கேமு. ஜோசப் அவனை சுர்றா, அவனை சுர்றா, அவன் வரான் பாரு,
இது எல்லாம் சேர்ந்து உனக்கு மன அழுத்தத்தை தரும்.
போடு. இன்னைக்கு நம்ம தான் ஜெயிக்கணும், நம்ம தான் இன்னைக்கு.
எல்லாமே உள்ள வந்துருச்சு. தானியேல் தன்னை அறியாமலேயே எல்லாவற்றுக்கும் அடிமையாகிவிட்டான். இப்படியே ஒரு வாரம் சென்று விட்டது. சனிக்கிழமை இரவு வழக்கம் போல தானியேல் இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ பார்த்துட்டு யூடியூப் வீடியோஸுக்கு அடிமையாய் கொண்டு இருக்கையில்,
சார், ரொம்ப நேரம் கேம் ஆட்டோம், கண்ணெலாம் கூசுது, கொஞ்ச நேரம் தூங்குவோம். ஐயோ, நாலு மணி ஆயிடுச்சா? இவ்வளோ நேரமா நம்ம ஃபோனை பார்த்துட்டு இருந்தோம். சரி, கொஞ்ச நேரம் ஒரு பெட்ல ரெஸ்ட்டாக போடுவோம், ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு. ஆ
போங்க போங்க, அவனை தூங்க விடாதீங்க, தூங்க விடாதீங்க.
சார், தூக்கம் வர மாட்டேங்குது.
ஓ
அவன் கனவுல தொல்லை பண்ணுங்க, அவனை தூங்க விடாதீங்க.
என்னடா இது, ச்சே. சரி, ரொம்ப தூக்கம் இந்த ஃபோன் ஏற பாப்பா, கொஞ்ச நேரம் போர் அடிக்காம டைம் பாஸ் ஆகாத ஆகும். கொஞ்ச நேரம் கேம் போடுவோம், அப்பதான் ஏதாவது கொஞ்சமாவது நிம்மதியா இருக்கும்.
இவன் இப்போது நமக்கு அடிமை. சக்சஸ்!
ஞாயிறு காலை ஆறு மணி.
என்ன டேனியல் இவ்வளோ சீக்கிரம் எழுந்துட்டு இருக்க?
ஆமாம்மா, கொஞ்சம் சீக்கிரமா இருந்துச்சு இன்னைக்கு.
அப்படியா? சரிப்பா, இன்னைக்கு சண்டே சர்வீஸ் வேற இருக்குல்ல, ரெடி ஆயிடு ஓகேவா? நான் போய் பிரேக்ஃபாஸ்ட் ப்ரிப்பேர் பண்றேன்.
சரிம்மா சரிம்மா சரி.
ம் ஓகே.
மா.
ஆ வாப்பா இமானுவேல், இப்போதான் உன் ஃப்ரெண்டை எழுப்பிட்டு வந்தேன், போய் பாரு. ஆனால் அவன் ஏதோ கொஞ்சம் டல்லா இருக்கான், என்னன்னு பார்த்துட்டு இருங்க. நான் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிட்டு கூப்பிடுறேன், கிளம்பலாம் ஓகேவா?
சரி, நான் பார்க்குறேம்மா. டேனி,
ஆ வாயம்மா உட்காரு.
என்னாச்சு டேனி, ரொம்ப டல்லா இருக்க, தூங்குனியா இல்லையா?
தூங்குனேன். அதை நைட்டு கொஞ்சம் ரீல்ஸு அந்த ஃப்ரீ ஃபயர்னு சொல்லி கேம் ஆடினதுனால அப்படியே டைம் போயிடுச்சா, தூக்கமே வரல. ஒரு டிஸ்டர்படாக இருந்தது. அதான் அது ஃபோனை பார்த்தா கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு, அப்படியே தூங்கல.
என்னடா நல்லா தானே இருந்த, திடீர்னு உனக்கு என்ன ஆச்சு? இதுக்கு ஒரே வழிதான், ப்ரேயர் பண்ணலாம் வா.
ஆமாம் ஐமா, நானும் ப்ரேயர் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. வா, நான் கூட ஜாயின் பண்ணிக்கிறேன். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
விடாத, அவனை ஜெபம் பண்ண விடாத, விடாத, அவனை ஜெபம் பண்ண விடாத, அவனை அந்த பைபிள தொட விடாத, விடாத.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். சே, இம்மான் மட்டும் ப்ரேயர் பண்றாரு, நம்மளால ப்ரேயர் பண்ண முடியலையே. சே, நம்ம ஆண்டவர் விட்டு ரொம்ப தூரம் போயிட்டோம்ல. இப்போ நமக்குள்ள இந்த அடிமைத்தனம், கீழ்ப்படியாமை, பெருமை எல்லாம் வந்துருச்சு. நம்ம சுயபலத்தால இதை இதுல இருந்து கண்டிப்பா வெளியே வர முடியாது. இதுக்கெல்லாம் ஒரே வழி ஆண்டவர் மட்டும்தான். கண்டிப்பா அவர்கிட்ட கேட்டா ஹெல்ப் பண்ணுவாரு. இயேசுவே, என்னை மன்னிச்சிடுங்க. இந்த பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை தாங்கல. நான் உங்களிடத்துல கெஞ்சி கேட்கிற ஆண்டவரே, ஆண்டவரே, ஆண்டவரே.
அச்சச்சோ டேனியல், என்னப்பா ஆச்சு உனக்கு? டேனியல், ஐயோ கர்த்தாவே, எப்படியாவது ஆண்டவரே என் மகனை இதுல இருந்து இப்படியாகல வெளில கொண்டு வாங்கப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
எல்லாரும் முழங்கால் படியிட்டு தானியேலின் விடுதலைக்காக ஜெபிக்க ஆரம்பிக்கிறார்கள்.
கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, தேவாதி தேவனே, கர்த்தாதி கர்த்தாவே, ஆமென் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆமென் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். தேவனே, இந்த பாவத்திலிருந்து என்னால வெளியே வர்றது என்னால் என் சுயபலம் இடம் கொடுக்க மாட்டேது ஆண்டவரே.
இந்த ஆண்டவரே விடுதலை கட்டளையிடுங்க ராஜா.
உம்முடைய பலன் எனக்கு தேவைப்படுகிறது ஆண்டவரே. நான் பாவியாய் இருக்கிறேன்.
இந்த ஒரு விஷயம் எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய அம்மையை உம்முடைய வல்லக்கரத்தால என்னை மூடி மறைத்துக் கொள்ளுங்க. தேவனே, இது என்னை விட்டு அகன்று போக முடியும். தேவனே,
என் மகனே, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும்.
ஆண்டவரே, என்னை முழுவதுமாய் உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். என்னை விடுதலை ஆக்குங்க.
ஆ! இல்ல! ஆ!
சாத்தானின் சதி ஆலோசனைகள் வீழ்த்தப்பட்டது. தேவனை தேடினால் வந்த விடுதலை. மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம்.
டேனியல்.
அப்பா, என்னை மன்னிச்சிருங்க, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். ஆண்டவர் விட்டு நான் கொஞ்ச தூரம் விலகி போனதுனால எவ்வளவு பெரிய பாவத்தை சிக்கிட்டேன்ப்பா. இனி இந்த தப்பு நான் பண்ணவே மாட்டேன். தேவ வார்த்தைக்கும் கீழ்ப்படிவேன், உங்க வார்த்தைக்கும் நான் கீழ்ப்படிவேன். என்னை ஒரு வாட்டி மன்னிச்சிருங்கப்பா.
டேனியல், இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்குது. என் பையன் மனம் திருந்திட்டான்.
டேனியல், தேவனுக்காக வாழும்போது தான்ப்பா நம்ம வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். இப்பயாவது இதை நீ புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன்.
சரிம்மா, இனிமேல் கண்டிப்பா உங்க வார்த்தை நான் கீழ்ப்படிவேன். கண்டிப்பா சபைக்கு நான் ரெகுலரா வருவேன்.
இளைஞர்களே, சமூக வலைத்தளம் ஒரு கருவி, அடிமைத்தனம் அல்ல. சாத்தானின் வலையிலிருந்து தப்பிக்க, பெற்றோரை மதிக்க, தேவ வார்த்தையில் நிலைத்து வாழுங்கள். இயேசுவோடு வாழ்கிற வாழ்க்கைதான் உண்மையான வாழ்வு. Thank you. God bless you.